ஹலோ வீவாஸ், முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக பன்னிரண்டு முப்பத்தைந்து மணிக்கு சனியுடைய வக்ரமானது தனது சொந்த ராசியான கும்ப ராசியில ஏற்பட போகிறது. அதாவது சனி பகவான் கும்ப ராசியில பின்னோக்கி செல்ல போகிறார். கிட்டத்தட்ட நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சனியுடைய வக்ர பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. இதன் மூலமாக பல முக்கியமான திருப்பங்களானது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஏற்பட போகிறது. அந்த வகையில தான் மேசராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக நன்மைகளை கொடுக்க போகிறாரா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகிறாரா என்பது குறித்து தான் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போகிறோம். நவ கிரகங்களிலேயே மிக மிக முக்கியமான கிரகமாக இருப்பதும் ஒவ்வொருத்தருடைய பார்வையிலையும் அதீதமாக கவனத்தை ஈர்க்கக்கூடியதாகவும் இருப்பதுதான் இந்த சனி கிரகங்க. பொதுவாகவே சனியை பார்த்த உடனேயே எல்லோருக்குமே பயமானது ஏற்பட்டு விட்டுருங்க. காரணம் என்னன்னா, சனி பகவான் ஒரு நீதிமான். நாம செய்து வந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவருடைய பெயர்ச்சி காலத்துல நமக்கு படிப்பினைகளை கொடுத்து விட்டுருவாரு. சோ அந்த வகையில தான் மேசராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக நல்லது நடக்க போகுதா, தொழில் ரீதியாக முன்னேற்றமும் ஆரோக்கியத்துல முன்னேற்றமும் அதே போல குடும்பத்துல ஒற்றுமையும் ஏற்பட போகிறதா, இல்லை என்றால் இதற்கு எதிர்மறையாக எல்லா விதத்திலுமே கெட்டது நடக்க போகுதா, நீங்க எப்படி நடந்து கொண்டால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெட்டதை தவிர்த்து கொண்டு நன்மைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம் என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலையும் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சனியின் வக்ர பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக பன்னிரண்டு முப்பத்தைந்து மணிக்கு நிகழப்போகிறது. மேலும் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சனி கும்பத்துல வக்ர நிலையிலேயே நீடிக்கப் போகிறார். சனி அவ்வப்போது முன்பும் பின்பும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்கள்ல ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்காரு. அதுதான் இந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல போகிறார். அதனால இது வக்ர பெயர்ச்சி ஆகும். ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். இதன் மூலமாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பத்து மிக முக்கியமான விஷயங்களானது நடக்க போகிறது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக பாத்தீங்கன்னா மேசராசி அன்பர்களே, மேசராசி நேயர்களுக்கு இந்திய ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக சொந்தமாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகிறது. ஸோ ரொம்ப நாட்களாகவே வீடு கட்டணும் அப்படின்னு தொடர்ந்து பாத்தீங்கன்னா யோசனையில இருந்து கொண்டு இருக்கின்ற மேசராசி நேயர்கள் தாராளமாக நீங்க சொந்த வீடு கட்டலாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபமான பல நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும். வெளியில நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு டக்குன்னு கடன் வாய்ப்புகள் எல்லாமே சாதகமாக வந்து சேரும். வீட்டையும் மிக விரைவிலேயே கட்டி முடிக்கலாம். கடன்களை அடைப்பீர்கள். இத்தனை காலம் நிலவிய கடன்களுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே கடன் பிரச்சனையில சிக்கிக்கொண்டு இருந்த மேசராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றம் ஏற்பட்டு அந்த கடனை அடைப்பதோடு சொந்த வீடு கட்டக்கூடிய அளவுக்கு யோகமானது வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமாக பண ரீதியாக நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சரியாக போகிறது. ஆனாலுமே அதே சமயம் ஆரோக்கிய ரீதியாக சில குறைபாடுகளானது ஏற்படலாம் என்பதால ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் அஜாக்கிரதை காட்டக்கூடாது. அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வதற்கு ஏற்ப ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தா மட்டும்தான் உங்களால அனைத்து விஷயங்களிலுமே முழுமையாக கவனத்தை செலுத்தி அந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றத்தையும் உங்களால உணர முடியும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆரோக்கியத்துல அஜாக்கிரதை காட்டாதீங்க. சின்ன பிரச்சனை என்றாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாவாமல் தடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக மருத்துவ செலவுகளும் குறையலாம். அதாவது என்ன விதமான ஆரோக்கிய பிரச்சனையை மேசராசி நேயர்கள் சந்திப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வயிற்று பிரச்சனை ஏற்படலாம். ஸோ சாப்பிடக்கூடிய உணவு விஷயத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. வெளியிடங்கள்ல அதிகமாக உணவு சாப்பிடுவதை மேசராசி நேயர்கள் தவிர்த்துக்கோங்க. அதே போல நீங்க ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்டா இருந்தீங்கன்னா உங்களுடைய நோய்க்கு ஏற்ப நீங்க என்ன சாப்பிடணுமோ அந்த உணவை மட்டும் சாப்பிடுங்க. ஆசைக்காக எல்லா உணவுகளையும் சாப்பிட்டு பிறகு அதன் மூலமாக வேதனையை அனுபவிக்காதீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏதாவது மருந்துக்கள் எடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கிறாங்களா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதையும் சில விஷயங்களையும் கண்காணிச்சுட்டே இருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படுவதை ஓரளவுக்கு தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அக்டோபருக்கு பின் திருமண விவகாரங்களுக்கு முயற்சியானது ஏற்படலாம். அதற்கு முன் திருமணத்திற்கு முயன்றால் பலனானது பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு கிடைக்காதுங்க. ரொம்ப நாட்களாகவே மேசராசி நேயர்கள் எப்போதுங்க திருமணத்திற்கு வரன் அமையும், ரொம்ப நாட்களாகவே பார்த்துட்டே இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே சாதகமாக நடக்கல, எனக்கு பிடிச்சிருந்தா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, இருவருக்கும் பிடிச்சிருந்தா ஜாதக அமைப்பு சரி வர மாட்டேங்குது, குடும்பத்துல வந்து பேச்சுவார்த்தையின் மூலமாக சில சிக்கல்கள் ஏற்படுது அப்படின்னு ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு மேலே நீங்க கல்யாணத்திற்கு முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு உங்களுடைய வீட்டாருக்கும் பிடித்தமான முறையில் பார்த்தீங்கன்னா நல்ல வரனானது அமைய கொடுங்க.
மேலும் வேலை மாற்றங்கள், இடமாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு மேசராசி நேயர்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கு. மேசராசி நேயர்கள் படித்து முடித்து உங்களுக்கு பிடித்த வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து இருப்பவர்களுக்கு தற்போது சின்ன சின்ன தடங்கள் ஏற்பட்டு இருக்கலாம். நீங்க விரும்பிய இடத்துல வேலை வாய்ப்புகள் கிடைக்காமல் இருந்திருக்கலாங்க. ஆனா இனி வரப்போகின்ற இந்த சனி வக்ரத்திற்கு பிறகு, அதாவது ஜூன் முப்பதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா நீங்க முயற்சி செய்யலாம், மீண்டும் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு சாதகமான பலன் கிடைத்து நீங்க வேலை வாய்ப்பு பெற்று அதன் மூலமாக ஒவ்வொரு படிக்கட்டாக முன்னேறி சென்று நீங்க எதிர்பார்த்த துறையில வேலையை பார்க்கலாம். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாதுங்க. நீங்க நினைச்சது ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது திருமணத்திற்கு முயற்சி செய்வது, நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது, கடன் பிரச்சனை அடைப்பது என்று எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. திருமணம் மட்டும் கொஞ்சம் அக்டோபர் மாதத்திற்கு மேலே நீங்க ட்ரை பண்ணுங்க, இன்னுமே உங்களுக்கு பக்காவா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கால்வலி, இதய பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால ஆரோக்கியத்துல திரும்ப திரும்ப மேசராசி நேயர்களை சொல்ற அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. உங்களுக்கு உரிய உணவுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கொஞ்சம் டயட்டோடு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அக்கறை காட்டுங்க. என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, தினமும் பார்த்தீங்கன்னா யோகா இதெல்லாம் செஞ்சுட்டு வருவதன் மூலமாக மன ஆரோக்கியமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங் போங்க. உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக நல்லபடியாக பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியிடங்களில் அதிகமாக சாப்பிடுவதை கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் மேசராசி நேயர்கள் வாய்ப்பு கிடைத்தா பட்டீஸ்வரம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களானது இன்னுமே வாழ்க்கையில தொடர்ந்து மேசராசி நேயர்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சனி வக்ர காலத்துல ஒரு முறை போக முடிஞ்சா போயிட்டு வந்துருங்க, ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதுங்க. மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால எல்லாமே நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பயிற்சியின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதானது அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாகவே இந்த சனி வக்ர பயிற்சி அமைய போகிறது. ஸோ இந்த ஒரு சனி வக்ர பயிற்சியால மேசராசி நேயர்கள் வருத்தப்படவே தேவையில்லைங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. ஆனா ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அகா அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்திட்டு வந்தா போதுங்க. மற்றபடிக்கு எல்லாமே நல்லதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க.
தொழில் இல்லாதவர்களுக்கு புதிய தொழில் அமையும். அதே போல திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அது அமையும். நிலம், வீடு போன்ற பல நல்ல விஷயங்களானது உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. கடன் பிரச்சனைகள் தீரப்போகிறது. வராத கடன்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது வசூலாகாம இருந்த பணமானது மீண்டும் கைக்கு வசூலாக ஆரம்பிக்கும். இது போன்ற பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். தொழிலில் ஏற்பட்டு இருந்த முடக்க நிலைகள் அனைத்துமே சரியாக போகிறது. பல நல்ல விஷயங்களானது மேசராசி நேயர்கள் இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக நீங்க தாராளமாக எதிர்பார்த்து இருக்கலாம். உங்களுக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இது போன்ற நாட்கள்ல முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக நீங்க நினைச்சது நடப்பதோடு உங்களுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஆரோக்கியத்துல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு முருகனுடைய வழிபாடானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போல டயட் கண்ட்ரோல்லையும் இருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.